இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, ஒரு 10 முட்டாள்கள் செய்த ஒரு துரு சம்பவம், அதாவது வந்து பகல்காம் தாக்குதல் என்பது உண்மையிலே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் அல்ல. இன்றைக்கு வந்து ஒரு போர் பதட்டத்தையும் 41 வருஷத்துக்கு அப்புறம் வந்து ஒரு இன்று அதாவது 7ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா போர் ஒத்திகை, அதாவது வந்து போர் காலத்தில், அதாவது வந்து ஸ்ரீலங்கன் எப்பொழுதுமே போர் பதட்டத்திலே இருப்பார்கள். நாம் இந்த தலைமுறை வந்து அதை பார்த்ததே கிடையாது. 41 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியா பாகிஸ்தான் போர் நடக்கும்போது, இந்திரா காந்தி அவர்கள் நடக்கும்போது போர் ஒத்திகை நடந்தது. அது திருப்பி நடக்கின்றது. தென் தமிழகத்தை பற்றி நம்ம வந்து சேஃபாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கோம். அணுமின் நிலையம் இங்கே தான் இருக்குது, அரக்கோணம் ஏர்ஃபோர்ஸ் இப்படி தான் இங்கே தான் இருக்குது, முக்கியமான மையங்கள் எல்லாமே இங்கே தான் இருக்கின்றது. போர் ஒத்திகை நடப்பது இந்த தலைமுறைக்கு நம்ம எதெல்லாம் பார்க்கக்கூடாதோ அதெல்லாம் பார்க்குறோம். கொரோனா பார்க்கல, லாக்டவுனை பார்க்கல, இப்போ போர் ஒத்திகை பார்க்கல, இதெல்லாம் பார்க்க போகிறோம் நண்பர்களே. இந்த சமயத்தில் நம்ம எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கோம் அப்படிங்கிறத நினச்சி பெருமை பண்ணோம். இப்போ வந்து சிந்து நதி நீர், அந்த நீர் வந்து தடுத்ததுனால வந்து உள்நாட்டு கலவரம் வெடிக்கக்கூடிய சூழ்நிலை பாகிஸ்தானில் இருக்குது. பாகிஸ்தானில் இருக்க அக்கௌண்ட்டில் போட்டிருக்க எல்லாரும் இப்போ எங்கேயும் கொரோனா காலத்துலலாம் பேங்க் வாசலில் போய் போய் நின்னாங்களோ, பாகிஸ்தானிய மக்கள் எல்லாம் பேங்க் வாசலில் போய் நின்றுருக்காங்க பணத்தை எடுக்கிறதுக்கு. ஆனால் நம்ம இங்கே வந்து முழு பாதுகாப்பில் இருக்கிற மாதிரி ஒரு அற்புதம் இருக்குது. அரசாங்கம் முழு பாதுகாப்பு, முழு சேஃப்டி, எல்லாரும் அந்த எல்லையில காஷ்மீரில், அந்த குஜராத்தில், அந்த எல்லை ஓரத்தில் ராஜஸ்தானில் மட்டும்தான் அந்த பதட்டம் இருக்குன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் தென் தமிழகத்தும் கண்டிப்பாக பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதுதான் உண்மை நண்பர்களே. ஆகவே இப்போ வந்து இஸ்ரேல் போன்ற நாடுகள்லாம் பள்ளிகளுக்கு வந்து அந்த போர் ஒத்திகை கொடுக்குது. ஆகவே நாளைய போர் ஒத்திகையை எல்லோரும் முக்கியத்துவம் கொடுத்து அதை உணர வேண்டும். இந்த நேரத்தில் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், ஒரு சில முட்டாள்கள் செய்யக்கூடிய விஷயம் வந்து உண்மையான பாகிஸ்தானியர்களை வந்து நம்மளும் வந்து இந்தியா பாகிஸ்தான்னா மேட்ச் பார்த்து மேட்ச் பார்த்து ஒரு எதிரி மாதிரியான தான் நினச்சிட்டு இருக்கோம். உண்மையிலே அப்படி அல்ல நண்பர்களே. இப்பொழுது நாங்கள் வந்து ஜெர்மனியில் வந்து உங்களுக்கு தெரியும், வந்து ஜெர்மனியில் வந்து உலக நாடுகள் ஃபுல்லாக, யூரோப் கண்ட்ரிஸ் ஃபுல்லாகவே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பாகிஸ்தானியர்கள் நிறைய ரெஸ்டாரண்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அவர்களோட முகத்தெல்லாம் பார்க்கும்போது ஒரு சகோதரர் இந்தியன்ஸ் அப்படின்னு 1000 வால்ஸ் பார்க்க முன்னாடி ஏன் நாடு அப்படின்னு வந்து கட்டி பிடிக்கிறாங்க. அவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. புன்னகை, நம்ம சொந்தக்காரங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது நண்பர்களே. எனக்கு 2-3 அனுபவங்கள் ஏற்பட்டுச்சு பாகிஸ்தானியர்களோடு. இப்பொழுது வந்து பார்த்தீர்கள் என்றால் நான் ஜெர்மனில் வந்து அஞ்சப்பர் தெரியும், அஞ்சப்பர் ஹோட்டல் உங்களுக்கு தெரியும். அங்கே வந்து ஹோட்டலில் சாப்பிட்றது யூரோப்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி வைக்க மாட்டாங்க. தண்ணி வந்து 3 யூரோ 4 யூரோ, நம்ம ஊர் காசுக்கு 300-400 ரூபா தண்ணி. அப்படி இருக்கும்போது நம்ம சாப்பிட்டுட்டு தானே இருக்கோம், இடையில கொஞ்சோண்டு தண்ணி சாப்பிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி அங்கே நான் பேர் சொல்ல விரும்பல. நம்ம மக்கள் ஒரு தட்டு தண்ணி கேட்கும்போது ஆஹா எங்கள் மேனேஜர் ஆங்கிரி ஆகிடுவார், தரமாட்டேன் அப்படின்ட்டாரு. அதை பார்த்துட்டு இருந்த ஒரு பாகிஸ்தானி சகோதரர் நான் தொடர்ந்து அங்கே 2-3 வாட்டி போயிட்டோம் அப்படிங்கிறத பார்த்து என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கப்பில் வந்து தண்ணி கொடுக்குறாரு. எங்கள் மேனேஜர் அதாவது 400 ரூபா தண்ணி, அஞ்சப்பரில் வந்து தண்ணி வைக்க மாட்டாங்க. நம்ம ஃபுட்டை ஆர்டர் பண்ணிட்டு அதுக்கு ஒரு தண்ணி செலவு பண்ணணும். அப்படி இருக்கும்போது தண்ணியை கொண்டாந்து பரவசமாக கொண்டாந்து கொடுத்தேன். எனக்கு ஏற்பட்ட அனுபவம் பெரிய அனுபவம். ரெண்டாம் நாள் மூணாம் நாள் வாங்க உங்களுக்கு என்ன சர்வீஸ் பண்ணணும்னு சொல்லி சிரிச்சு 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 அந்த சகோதரன் நீங்கள் இந்தியா தானே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணார், ஒரு சகோதரனா மெயின்டைன் பண்ணார். சரி ஜெர்மனில் தான் அப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இத்தாலியில் வந்து பார்த்தீங்கன்னா மெக்டொனால்டில் சாப்பிட போகிறோம். உங்களுக்கு தெரியும் அங்கே வந்து இந்தியன் அது எப்படி சொல்கிறது, தனி பதிவாக கூட போடுறோம். இந்தியன்ஸ் வந்து யூரோப்புக்கு போகும்போது ஒரு பெரிய அவஸ்தை என்னன்னு கேட்டிங்கன்னா டாய்லெட்டில் தண்ணி யூஸ் பண்ண மாட்டாங்க. நம்மளுக்கு வந்து தண்ணி யூஸ் பண்ணலைன்னா அந்த திருப்தியே வராது. அப்படி இருக்கும்போது நம்மளுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து மெக்டொனால்டில் இருக்கிற மேனேஜர் அவர் ஒரு பாகிஸ்தானியோ இந்தியன்ஸா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பர்சனலாக யூஸ் பண்ணுற டாய்லெட், பப்ளிக் டாய்லெட்லாம் பப்ளிக் டாய்லெட்டோட கிளாசிக்கலாக இருக்கும் உங்களுக்கு தெரியுமா மெக்டொனால்டில். அவர் அழைச்சிட்டு போய் அவ்வளோ அருமையாக வந்து அவருடைய பர்சனல் இதை கொடுத்து நீங்கள் எங்கள் கெஸ்ட்டு சகோதரன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணார். அதேமாதிரி நெதர்லாண்டில் ஒரு ஹோட்டலில் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பாகிஸ்தானி அவ்வளோ ரிலேஷன்ஷிப் இந்தியன் ஃபுட்டாக உங்களுக்கு என்ன ஃபுட்டு எப்படி கிடைக்கும், என்ன மாதிரி தன்மையில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அங்கே இடத்துல அவ்வளோ பெஸ்ட்டான ஃபுட்டை எங்களுக்கு சர்வ் பண்ணார். இது ஒரு 3 அனுபவங்கள், 3 டிஃப்ரெண்ட். அப்படி ஒட்டு மொத்தமாக பார்க்கும்போது ரெஸ்டாரண்ட்ஸு மற்ற நிறைய விஷயங்களை பாகிஸ்தானியர்கள் எங்கே பார்த்தாலும், ஆனால் அவர்கள் இந்தியாவை பார்க்கும்போது 1000 வாட்ஸ் பல்பு மாதிரி அள்ளி சகோதரர்களாக நினைக்கின்றார்கள் என்று பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கின்றது. ஆகவே ஒரு சாரார் செய்யும் பெரிய முட்டாள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த சகோதரர்கள்லாம் நினச்சி பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. நம்ம வந்து இப்போ வந்து தண்ணி தர மாட்டோம் சிந்து எல்லாத்தையும் அது வந்து உள்நாட்டு விஷயங்கள், அரசியல் அதை பேசவில்லை. ஆனால் ஒரு சகோதரனாக எங்கிருந்தாலும் கரநீற்ற எப்பொழுதுமே பாகிஸ்தான் சகோதரர்கள் சகோதரராகின்றார்கள். ஒரு சாரார் முட்டாள்கள் செய்யும் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு போர் பதட்டத்தை உருவாக்கி இருக்கின்றது. ஆனால் இதெல்லாம் அனுபவத்தில் பார்க்கும்போது ஆச்சரியமான ஒரு விஷயமாக தான் இருக்கின்றது. பாகிஸ்தானியர்களோடு நம்ம பார்த்ததே கிடையாது. ஆனால் இவங்க இப்படி ஒரு பியூட்டியும் இப்படி ஒரு கியூட்டும் நம்ம ஏதோ அண்ணன் தம்பியை பார்த்த மாதிரி ஒரு பரவசம் ஏற்பட்டுச்சு. இப்போ அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது இந்த போர் பதட்டம் வரும்போது ரொம்ப கவலையாகத்தான் இருக்கின்றது. ஆகவே இதை வந்து பேசி தீர்த்து போரை தவிர்த்து சரியான ஆளுகையில் கொண்டு வந்து மீண்டும் ஒரு அமைதி சூழ்நிலை நிலவ வேண்டும். இதுக்கு வந்து ஊடுருவும் தீவிரவாதிகளை சரியான தண்டனை கொடுக்க வேண்டும். இதையும் மனசாட்சிப்படி அவர்கள் எடுத்துக்கொண்டு சகோதரத்துவத்தை வளர்க்க வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழ்வமுடன் வாழிய நலம்.